குறிப்பா விடுதலை சிறுத்தை, மறுமலர்ச்சி திமுக, கம்யூனிஸ்ட், இந்த இந்து விரோத சக்திகள் எல்லாம் சேர்ந்து இந்த தீர்ப்புக்கு எதிராக தீபத்தூண்ல தீபம் ஏற்றக்கூடாதுன்னு மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்திருக்காங்க. நாம உணர வேண்டியது என்ன? இந்த madurai சார்ந்த எம்பி சு வெங்கடேசன், இந்த சு வெங்கடேசன் வந்து அந்த தீர்ப்பு குறித்து ஒரு விமர்சனம் தெரிவிச்சிருக்காரு. தீபத்தூண்ல தீப ஏத்துறதுல தீப கலவரம் பண்ண போறாங்க, தீபத்தின் மூலியமா கலவரம் பண்ண திட்டம் போடுறாங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. அப்போ தீப அந்த தீர்ப்பு அந்த நீதிமன்ற தீர்ப்பு அவமதிக்கிறாரு. முருகர் கோவில்ல தீபம் ஏற்றக்கூடிய முருக பக்தர்களை அவமதிக்கிறார் தான் அர்த்தம். அப்ப madurai இருக்கிற, நான் சொல்றேன், madurai இருக்கின்ற ஹிந்து உணர்வு உள்ளவங்க, தமிழ் கடவுள் முருகப்பெருமானை வணங்குறவங்க, இந்த வெங்கடேசன் எங்க பார்த்தாலும் எதால அடிக்கணுமோ நீங்க அடிங்க. ஏன்னா அந்த பெரும்பான்மை இந்து சமுதாயத்தினர் ஓட்டை வாங்கி அந்த madurai மக்களுக்கு எம்பியா இருக்கிற இந்த சு வெங்கடேசன் ஒரு இரண்டாம் தர மூன்றாம் தர ஒரு கீழ்த்தரமான ஒரு ஆள் மாதிரி பேச, ஒரு எம்பி, அவரு பாராளுமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. நீதிமன்ற தீர்ப்பு கொடுக்குன்னு சொன்னா நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்கணும். அதுல கருத்து வேறுபாடு தான் நீங்க மேல்முறையீடு போகணும். அதை விட்டுட்டு ரோட்ல இறங்கி போராட்டம் பண்றது, இது கலவரம் தோண்ட போறாங்க, கலவரம் பண்றது திட்டம் போடுறாங்க. ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி நீதிமன்றத்தையும் நீதிபதியும் விமர்சிக்க விமர்சனம் பண்றது. அங்க இருக்கின்ற இந்த மக்கள் அதிகார கம்யூனிஸ்ட் நக்சலைட் எல்லாருமே முஸ்லீமை நக்கி பிழைக்கிறான். இதான் சொல்லணும். முஸ்லீம் யார் ரோட்டுக்கு வந்து போராடல. வக்போர்டு, அந்த வக்போர்டு கமிட்டி பிளஸ் அந்த ஜமாத்து எல்லாரையும் கூப்பிட்டு நீதிமன்றம் இருதரப்பு வாதம் பிரதிவாதம் கேட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. இதை தானா வந்து தீர்ப்பு கொடுக்கல நீதிமன்றம். அந்த அரசு தரப்புலையும் வாதம் பண்றாங்க, அரசு தரப்புலையும் அந்த விவாதத்தை முன்வைக்கிறாங்க. அப்ப அரசு எந்த விதத்துல விவாதத்தை முன் வச்சாங்க? அதுல அடிப்படையில தான் இங்க தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. தீர்ப்பு நம்ம வரவேற்கணும். இந்த திமுக இந்து விரோத கூட்டணி கட்சிகளை madurai மக்கள் மட்டும் இல்ல, தமிழக மக்கள் புறக்கணிக்கணும். இவங்க ஒன்னா நம்பர் முள்ளமாரித்தனமான இருக்கின்ற ஒரு பச்சோந்தித்தனமா இருக்கின்ற இஸ்லாமியர் ஓட்டுகளை பெற வேண்டும் என்பதற்காக கலவரம் வந்துடும் கலவரம் வந்துடும் பயமுறுத்துறாங்க. நீதிமன்ற தீபம் ஏற்று தான் தீர்ப்பு கொடுத்திருக்கா. அப்ப தீபம் ஏத்துனா கலவரம் வந்துருமா? என்ன ஒரு அபத்தமான பேச்சு! இஸ்லாமியர்களுடைய நக்கி பிழைக்கிற இந்த பிழைப்புவாதிகளை மக்கள் புறந்தள்ள வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றத்துடைய கிளை madurai கிளை ஒரு அற்புதமான வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. திருப்பரங்குன்றம் மலை மீது தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த போராட்டமானது ஒரு நூற்றாண்டு கால போராட்டம். இந்த போராட்டத்திற்கு மதிப்பளித்து அரசு இதுக்காக செவிசாய்க்கவில்லை. பல முறை நம்ம கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக இந்து முன்னணி பேரியக்கம் வீரத்துறை ராமகோபாலனுடைய வழிகாட்டுதல்படி பல்வேறு முறை போராட்டம் இருக்கோம், பல்வேறு முறை சிறைக்கு போயிருக்கோம். அந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும்னு சொல்லி போராடின madurai சார்ந்த மாநில தலைவர் ராஜகோபால் அவங்க படுகொலை பண்ணியிருக்காங்க. இப்படி பல்வேறு தாக்குதலுக்கும் பல்வேறு இழப்புகளுக்கும் மத்தியில் இன்னைக்கு நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்திருக்கு. அந்த நீதி நீதிமன்ற தீர்ப்பை நம்ம வரவேற்கிறோம்.